ஆற்காட் லூத்தரன் திருச்சபை மக்களுக்கு என் பணிவான வேண்டுகோள், வணக்கங்கள். ஆற்காட் லூத்தரன் திருச்சபையினுடைய ஒன்பதாம் பேராயர் தேர்தல் இப்போ நடைபெறவிருக்கிறது. இந்த தேர்தலில் என்னுடைய எண்ணம் என்னன்னா, மாமறை திரு பீட்டர் பால் தாமஸ் அவர்களை நீங்கள் பேராயராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு பணிந்து விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். காரணம் சொல்கிறேன். என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா சுதந்திரம் அடையாமல் ஆங்கிலேயரிட்டு ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் சுதந்திரம் பெற்றுட்டோம். அதே போல தான் ஆற்காட்டு லூத்தரன் திருச்சபை இப்போ இருக்கிற நிர்வாகம் ஆயர்களையும் ஆசிரியர்களையும் சபையாரையும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த அடிமையிலிருந்து நம்ம சுதந்திரம் பெற வேண்டும் என்றால், புதிதாக ஒரு பேராயர் வர வேண்டும் என்றால் அவர் மாமறை பீட்டர் பால் தாமஸ் அவர் மட்டும்தான் வர முடியும். வந்தாதான் இது ஆற்காடு லூத்தரன் திருச்சபை பிழைக்கும், நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைய நிலையில் இருக்கிறது. ஆகவே நீங்கள் அனைவரும் மாமறை திரு பீட்டர் பால் தாமஸ் அவர்களை நீங்கள் பேராயராக ஒன்பதாம் பேராயராக தேர்ந்தெடுக்க வேண்டும்னு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ பாருங்க, bishop, secretary, central manager, property இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு பள்ளிக்கு தாளாளர் இருக்கிறாங்க. நீங்களே நினச்சி பாருங்க, ஒவ்வொரு பள்ளிக்கும் தாளாளர் இருக்கிறாங்க. இந்த பாஸ்டர்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாஸ்டர்களுக்கு முக்கியத்துவமே கிடையாது. அந்தந்த பாஸ்டருக்கு தாளாளர் பதவி கொடுங்களேன். ஏன் நீங்கள் பதவியெல்லாம் ரெண்டு ரெண்டு பதவி வச்சுக்கிறீங்க? ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? நாங்கள் ஒரு பதவி தான் ஒதுப்போன்னு சொன்னீங்க. ஏன் ரெண்டு பதவி மூணு பதவி வச்சுக்கிறீங்க? இந்த மாதிரிலாம் இந்த நிர்வாகத்தில் இருக்குது. பே பேராயர் தேர்தலில் பீட்டர் பால் தாமஸ் ஐயா அவர்கள் பேராயர் ஆகிட்டா இந்த நிலையெல்லாம் மாறும், நிச்சயம் மாறும். சபையார்களும் அடிமையாக இருக்க மாட்டாங்க, ஆசிரியர்களும் அடிமையாக இருக்க மாட்டாங்க, ஆயர்களும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. இந்த நிலை மாறும். தயவு செய்து நீங்கள் இதை கண்ணோக்கி பாருங்க, சீர்திருத்தி பாருங்க. வள்ளுவன் சொன்னான், குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளலன்னா. ரொம்ப நல்ல மனுஷங்க அவன், ரொம்ப நல்ல மனுஷன். வெளிப்படான்னு சொல்ல மாட்டான், பசங்க கிட்ட காசு பிடுங்க மாட்டான், சபையார்கிட்ட காசு பிடுங்க மாட்டான், ஆசிரியர்களை வற்புறுத்தி அங்கங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டான். தான் கீழே வேலை செய்யறவங்களுக்கு தான் நினைப்பான். தான் கீழே காலடியில் கிடக்குன்னு நினைப்பான். பாஸ்டர் முதல் கொண்டு ஆசிரியர் முதல் கொண்டு காலடியில் கிடக்குன்னு நினைப்பான். மற்றவன் நினைப்பான் இப்போ இருக்கிறவன். ஆனால் அந்த ஆள் நினைக்க மாட்டான். மக்களோட மக்களா, மக்கள் குரல் அவ குத்தாம் பாருங்க, ஒரு ஒரு தலைப்பு மக்கள் குரல்னு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனுஷன் அவன்.
நல்ல ஆளுங்க அவர். பேராயர் தேர்தலில் வரப்போகிற ஒன்பதாம் பேராயர் தேர்தலில் பீட்டர் பால் தாமஸை நீங்கள் ஆதரிக்கணும். நான் எல்லாரையும் பார்த்துட்டேங்க. இப்போ இருக்கிற ஆளுங்களையும் பார்த்துட்டேன், பீட்டர் பால் தாமஸ் ஆளுங்களையும் பார்த்துட்டேன், எல்லாரையும் பார்த்துட்டேன். பாருங்க, குணம் யாருக்கிட்ட இருக்குது, குற்றம் யாருக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்து சீர்தூக்கி எடுத்து பார்த்து சிந்தித்து செயல்பட்டு வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.